பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. பஸ்காவினுடைய படிநிலைகள், பஸ்கா பண்டிகையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகள், நேற்றைய தினத்தில் நாம் 6, 7, 8 படிநிலைகள் 15 படிகளிலே நாம் 8ஆம் படிநிலை வரைக்கும் நாம் தியானித்தோம். இன்றைக்கும் தொடர்ந்து நாம் அதை தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகள், நான் முன்னே சொன்னது போல இந்த பஸ்கா பண்டிகையிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை நாம் ஒவ்வொரு காரியத்திலையும் நாம் பார்க்க முடியும். இது நாம யூதர்களுடைய பண்டிகைகளை அறிந்து கொள்வதற்காக அல்ல, பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் எப்படியெல்லாம் நிழலாட்டமாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளும்படியாகத்தான் பழைய ஏற்பாட்டு பண்டிகைகளை குறித்து நாம் தியானிக்கிறோம். இதுல இப்பொழுது இன்றைக்கு பஸ்கா பண்டிகையிலே 9ஆம், 10ஆம், 11ஆம், 12ஆம் படிகளை நாம் தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, 9ஆம் படிநிலை மரோர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மரோர் என்று சொன்னால் என்ன அர்த்தம் கேட்டா, கசப்பான கீரைகளோடும் பச்சை காய்கறிகளோடும் ஒரு இனிப்பான கெரசத் என்றதான ஒரு இனிப்பு பண்டத்தை சேர்த்து அவர்கள் உருண்டைகளாக அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த கசப்பு என்பது அன்பார்ந்த பிள்ளைகளே, இவர்களுக்கு அடிமைத்தன வாழ்க்கையில் இருந்ததான துயரம், உபத்திரவம், கண்ணீர் இவைகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த இனிப்பு என்பது அந்த துன்பத்திலையும் துயரத்திலையும் கர்த்தருடைய இரக்கம் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதலாய் இருந்ததை இந்த ஹெரசத் என்கிறதான இனிப்பு பொருள் அடையாளப்படுத்துகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கசப்பான அனுபவங்களை, பலவிதமான உபத்திரவங்களை நாம் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த கசப்பான கீரையை போல, ஆனால் ஆண்டவருடைய கிருபை, கர்த்தருடைய இரக்கம் என்கிறதான ஒரு இனிப்பான விஷயமும் நம்மோடு கூட இருக்கிறதுனால நாம் இன்றைக்கும் ஜீவனோடு கூட வாழ்கிறோம். இந்த பஸ்கா பண்டிகையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை நாம் நிழலாட்டமாய் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அவர் நம்மேல் வைத்த அவருடைய அன்பின் நிமித்தமாக நம் எல்லோருக்காகவும் கல்வாரி சிலுவையிலே அவர் ஜீவனை கொடுத்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்து இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மேல் கிருபையா இருக்கிறபடினால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே கசப்பான அனுபவங்களை நாம் மேற்கொள்ள முடிகிறது. அடுத்தபடியாக 10ஆம் படிநிலையை நாம் பார்க்கிறோம். இந்த 10ஆம் படிநிலை என்ன சொல்லுவார்கள் சொன்னால், அன்பார்ந்த பிள்ளைகளே, கோரேக் என்று சொல்லி சொல்லுவார்கள். 9வது படிநிலை மரோர் என்று சொல்லுவாங்க. 10ஆம் படிநிலை பெயரு கோரேக் என்று சொல்லுவார்கள். இதுல என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பழைய காலத்திலே அந்த பஸ்காவுடைய ஆட்டு மாமிசத்தையும் புளிப்பில்லாத அப்பத்தையும் சேர்த்து இவர்கள் சாப்பிடுவார்கள், சாப்பிட வேண்டும். இதுதான் 10ஆம் படிநிலை ஆகிய கோரேக் என்கிறதான படிநிலை. இதுல நாம் பார்க்கும் பொழுது அந்த பஸ்காவுடைய அந்த மாமிசத்தை இவர்கள் புசிப்பார்கள். புசித்து எனக்கு அன்பான பிள்ளைகளே, அவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதை கர்த்தருடைய அந்த நினைவு கூறுதலின்படி, கர்த்தருடைய சித்தத்தின்படி அதை என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா சாப்பிடுவாங்க. இது நாம எதனுடைய அடிப்படையில் செய்வார்கள்னு சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி அந்த மாமிசத்தையும் அதன் மாமிசத்தையும் அந்த கீரையும் நீங்க உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறபடினால அந்த மாமிசத்தை, ஆட்டு மாமிசத்தையும் அந்த அதனுடைய அந்த புளிப்பில்லாத அப்பத்தையும் அவர்கள் சாப்பிடுவார்கள். இப்போ 11ஆம் படிநிலை நாம் பார்க்கும் பொழுது எனக்கு அன்பான பிள்ளைகளே, சுல்ஹான் ஓரேக் என்று சொல்லி சொல்லுவார்கள். சுல்ஹான் ஓரேக் என்று சொன்னால் இதுல என்ன செய்வார்கள் சொன்னால், இப்போ மீதம் இருக்கக்கூடியதான அங்கீகரிக்கப்பட்ட கோஷியர் என்று சொல்லி சொல்லுவார்கள். கோஷியர் என்று சொன்னால் தகுதியான, பஸ்காவிற்கு தகுதியான உணவுகள், அங்கீகரிக்கப்பட்ட உணவுகள் சொல்லி அர்த்தம். அங்கீகரிக்கப்பட்ட உணவுகள் அந்த பஸ்காவுடைய அந்த செடர் பிளேட்ல வைக்கப்பட்டிருக்கும். முட்டை, மீதமுள்ளதான நிறைய தின்பண்டங்கள் இதுல இருக்கும். மொத்தத்தையும் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த 11ஆம் படி நிலையிலே அவர்கள் சாப்பிடுவார்கள். சாப்பிட்டு என்ன செய்வார்கள் சொன்னால், அந்த பஸ்காவுடைய போஜனத்திற்கான ஒரு துதி பலியை ஆண்டவருக்கு செலுத்துவார்கள். துதியை சொல்லுவார்கள். அதனுடைய துதி எபிரேயத்தில் இருக்கும். அது எப்படி இருக்கும்னு சொன்னா, பூமியிலிருந்து எங்களுக்கு அப்பத்தை விளைவிக்கிற சர்வலோக ராஜாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லி அவர்கள் கர்த்தர் கொடுத்ததான அந்த அப்பத்திற்காக அவர் ஆகாரம் கொடுக்கிறவர் இருக்கிறபடியினாலே அந்த துதியை அவர்கள் சொல்லி அந்த 11ஆம் படிநிலையை முடிப்பார்கள். 12ஆம் படிநிலை என்னவென்று சொன்னால், ஏற்கனவே நடுவில் 3 அப்பங்கள், அதாவது அந்த வெள்ளை பையில, பஸ்கா பையில 3 அப்பங்கள் இருக்கும். அந்த 3 அப்பங்கள் நடு அப்பத்தை இவர்கள் பிட்டு அதை ஒளித்து வைத்து விட்டார்கள் இல்லைங்களா? இப்ப இந்த 12ஆம் படிநிலையில என்ன செய்வார்கள் சொன்னால், ஒளிக்கப்பட்ட அப்பத்தை பிள்ளைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். பிள்ளைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இது எதற்கு அடையாளமா இருக்குன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாரா என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் பரிசோதித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா என்று சொன்னா, நாம நிறைய தவறான காரியங்களை செய்கிறோம். நாம கர்த்தரை துக்கப்படுத்துகிற பல காரியங்களை செய்கிறோம். எனவே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறாரா அல்லது கர்த்தரை விட்டு நாம் தூரமா இருக்கிறோமா, கர்த்தர் நம்மை கைவிட்டு விட்டார் என்பதை அவர்கள் பரிசோதிக்கும் விதத்திலே இந்த 12ஆம் படிநிலை ஆகிய அந்த மாட்சா அப்பத்தை, ஒளிக்கப்பட்ட அப்பத்தை தேடுகிற ஒரு சடங்கை செய்வார்கள். பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறார்கள் சொன்னால், இதன் மூலமாக நீ கர்த்தரை தேட வேண்டும், நீ கர்த்தரை தேட வேண்டும் என்பதை அவர்கள் தம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த 12ஆம் படி மூலமாக அன்பான தேவனுடைய பிள்ளைகள் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கர்த்தரை தேடுவதை நாம் கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் பாருங்க, மரியாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பொழுது வேறு யாருமே இயேசுவை தேடவில்லை, மரியாள் தான் இயேசுவை தேடினாள். மரியாள் இயேசுடைய அந்த சரீரத்தை தேடினாள். சரீரத்தை காணாதபடியினால என்ன நடந்தது? அழுது கொண்டிருக்கிறாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நடந்தது என்ன? மரியாள் மரித்து போன இயேசுவின் சரீரத்தை தேடினாள். ஆனால் இயேசு மரித்து போனவராக அல்ல, ஜீவனுள்ளவராக பிதாவிடத்திற்கு போவதற்கு முன்பதாக தன்னை யார் தேடினார்களோ அந்த மரியாளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தவராய் முதன் முதலாக காட்சி கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருப்போமாக. கர்த்தர் சித்தமானால் நாளைக்கு கடைசி மூன்று படிகளை குறித்து நாம் தியானிப்போம். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பஸ்காவினுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடுத்த ஆண்டவரே இப்ப நான்கு படிநிலைகளை தியானிக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த சஃபூன் என்கிறதான ஆண்டவரே இந்த 12ஆம் படிநிலையிலே உம்மை தேட வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவரே நீர் எங்களோடு கூட பேசி இருக்கிறோம். உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில நாங்கள் உம்மை தேடுகிறவர்களா இருக்க ஆண்டவரே நீர் உதவி செய்வீராக. இந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் கொடுத்து நடத்தும்படியாய் ஆண்டவரே, நாங்கள் உம்மை இழந்து போகாதபடிக்கு, உம்மை விட்டு தூரம் போகாதபடிக்கு உம்மை தேடுகிற ஒரு கிருபை ஆண்டவரே எங்களுக்கு நீர் கொடுத்து நடத்தும்படியாக இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.